அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் 2 பேரும் ரத்தம் சிந்தி மோதி கொண்டார்கள். அந்த அளவுக்கு அது சாதி வெறியாக மாறி போனது. இந்த மோதல் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தமிழகம் முழுக்க தொலைக்காட்சியில் பெரிய அளவில் பிரபலப்படுத்தியது. ஒரு மாத காலம் அவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. காவல்துறை அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவர் துப்பாக்கி லைசன்ஸ் பெற்றிருந்தாலும் தேர்தல் காலமாக இருக்கிற காரணத்தினாலே துப்பாக்கியை அரசிடமிருந்து அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்கிறது ஒரு தரப்பு. இவரை பொறுத்தவரை புரசை ரங்கநாதனோடு ரியல் எஸ்டேட் பார்ட்னராக மாறி கொலை குற்றவாளியாக மாறி குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் தொழில், மிகப்பெரிய நில மாஃபியாக்கள் ஒளிந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் நிதி நிறுவன மோசடி 5000 கோடி. 5000 கோடியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள் தான், வடசென்னை போன்ற பகுதிகளில். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர் பெரிய நிவாரணம் பெற்றுக் கொடுத்தார். இந்த நிவாரணம் பெற்றுக் கொடுத்ததனுடைய விளைவு இவர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Armstrong bahujan Samaj கட்சியினுடைய மாநில தலைவர். இவர் ஏறக்குறைய தலித் அரசியலில் தன்னை முன்னிறுத்தி கொள்வதில் மிகுந்த ஆர்வமுடையவராக இருந்து அக்டோபர் 14 இது அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்திலிருந்து வெளியேறி பௌத்த மதத்தில் தன்னை இணைத்து கொண்ட நாள். இந்த நாளை கொண்டாடுவதற்கு ஆம்ஸ்ட்ராங் சென்னையிலிருந்து தனி ரயில் மூலம் நாக்பூருக்கு ஒரு 1500 பேரை சென்னையிலிருந்து அழைத்து கொண்டு போய் அதை ஒரு விழாவாக எடுப்பதில் 15 வருட காலம் தொடர்ந்து நடத்தி வருபவர். இதுதான் இவருடைய சிறப்பு. இதை தாண்டி இவர் மீது 2 விஷயங்கள், அதாவது ஒன்று, உச்சநீதிமன்றமே இவருடைய தேர்தலை அங்கீகரித்தது. இரண்டாவது, உயர்நீதிமன்றமே இவருக்கு தண்டனை கொடுத்தது. 2 உயர்நீதிமன்றம் இவருடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு இருக்கு. இவர் பூவை மூர்த்தியினுடைய அரசியல் கட்சியில இருந்து தலித் அரசியலை படித்து கொண்டு இவர் சென்னை பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் மாமன்ற உறுப்பினராக, அதாவது கவுன்சிலராக தேர்தலில் வெற்றி பெறுகிறார். இவருக்கு சுயேட்சை சின்னம் யானை, யானை சின்னம் கொடுக்கப்படுகிறது. யானை சின்னத்தில் இவர் வெற்றி பெறுகிறார். ஆனால் அந்த வெற்றியை சென்னை முழுக்க திமுக பெற்ற வெற்றி, மாமன்ற உறுப்பினர்கள் பெற்ற வெற்றி எதுவுமே செல்லுபடியாகாது என்று இப்ராஹிம் கலிபுல்லா நீதிமன்றம் தானாக முன்வந்து திமுக வெற்றி பெற்றது அத்தனையுமே முறைகேடாக வெற்றி பெற்றிருக்கு, ஜனநாயகமாக தேர்தல் நடக்கவில்லை, திமுக அத்தனையையும் அத்துமீறல் நடத்தியிருக்கு, இதற்காக தேர்தலை ரத்து செய்கிறோம் என்று ரத்து செய்துவிட்டது. ரத்து செய்த பின்பு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறார். நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றத்தில் நான் திமுகவை சேர்ந்தவன் அல்ல, நான் பகுஜன் சமாஜ் கட்சி சார்ந்தவனும் அல்ல, நான் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறேன், அதனால் என்னுடைய தேர்தல் வெற்றி பெற்றது செல்லும் என்று உயர்நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். காரணம், திமுகவினர் முறைகேடு செய்வதற்கு முன்பே மக்கள் ஜனநாயக முறையில் என்னுடைய பகுதியில் வாக்களித்து விட்டார்கள். அதனால் நான் வெற்றி பெற்றது செல்லும் என்பதை நீதியரசர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன். நான் ஜனநாயகபூர்வமாக மக்களிடம் வாக்கு பெற்று இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். இதை நீதியரசர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் பேசிய பேச்சு அவரை மட்டும், அவருடைய தேர்தல் மட்டும் செல்லுபடியாகும். திமுக வெற்றி பெற்ற அனைத்து வார்டுகளிலும் தேர்தல் ரத்து செய்யப்படுகிறது. இதுதான் இவரை சென்னையில் ஒரு அதிசயமாக அற்புதமாக இவர் பார்க்கப்படுகிறார். என்ன காரணம்னா, இவர் எந்த கட்சியும் சாராமல் சுயேட்சையாக நின்று வெற்றி பெறுவதுதான். அப்போ அந்த பகுதி மக்கள் ஆம்ஸ்ட்ராங்குக்கு தன்னுடைய மாமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். இது பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த பல தலைவர்களுக்கு இவருடைய வெற்றியை, தனிப்பட்ட வெற்றியை பிஜேபி போன்ற பெருங்கட்சிகள் எதிர்த்து செய்யக்கூடிய அரசியலாக திமுக, அண்ணா திமுக இப்படி அனைத்து கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு சக்தியாக இவர் மாறி இருக்கிறார். இதற்காக யூபிக்கு அழைத்து சென்று இவரை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக அறிவிக்கப்படுகிறார்.
சென்னையில் ஒரு பகுதியில் கவுன்சிலராக வெற்றி பெற்றவர் யூபிக்கு சென்று மாயாவதி முன்னிலையில் பிஎஸ்பியில் இணைந்து இவர் பிஎஸ்பியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக அறிவிக்கப்படுகிறார். இதுதான் இவர் தலைவரான கதை. இதற்கு பிறகு இவர் தலித் அரசியலில் நிறைய மாணவர்களுக்கு வழக்கறிஞராகுவதற்கு, அதே போல் பல குரூப் படிப்பதற்கு பல மாணவர்கள் நேரடியாகவே இவரிடம் வந்து தொடர்பு கொள்ளலாம். இவர் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி உதவி செய்யக்கூடியவர் என்று 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை இவர் உருவாக்கி இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு அவருடைய மரணம் சொல்லுகிற செய்தி. அதே போல் இவருக்கு ஒரு கருப்பு அடையாளம், கருப்பு மை பூசப்பட்ட நாள் சென்னை சட்டக்கல்லூரியில் இரண்டு பிரிவு மாணவர்கள் மோதிக்கொண்டு ரத்தம் சிந்தியது. நீங்கள் தலித் மாணவர்களும் மேல் சாதி மாணவர்களும் சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் இரண்டு பேரும் ரத்தம் சிந்தி மோதி கொண்டார்கள். ஒரு மாணவன் மயக்கமடைந்து கிடக்கிறான், அவனை மீண்டும் மீண்டும் தாக்குகிறான் இன்னொரு மாணவன். அந்த அளவுக்கு அது சாதி வெறியாக மாறிப்போனது. அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என்பதை அம்பேத்கரை மறைத்து சென்னை சட்டக்கல்லூரி என்று அந்த மேல் சாதி மாணவர்கள் அதை பதிவு செய்த பொழுது நீங்கள் தலித் மாணவர்கள் அதை தட்டி கேட்கிறார்கள். தட்டி கேட்ட பிறகு இரண்டு பக்கமும் மோதல் உருவாகி சட்டக்கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே மிகப்பெரிய மோதல் நடக்கிறது. இந்த மோதல் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தமிழகம் முழுக்க தொலைக்காட்சியில் பெரிய அளவில் பிரபலப்படுத்தியது. ஆனால் அது A1 Rajinikanth, A2 Armstrong என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு கல்லூரி மாணவர்களெல்லாம் அதில் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்ட பிறகு அந்த மாணவர்களுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை வழக்கு நடத்தி அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்தி அவர்களுக்கு சட்ட வழக்கறிஞர்களாக பார் கவுன்சில் பதிவு செய்வதற்கு இப்படி அவர் எல்லா வகையிலும் உதவி செய்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களை வழக்கு நடத்தி வழக்கில் வெற்றி பெற செய்து அவர்களை வழக்கறிஞர்களாக பதிவு செய்வது வரை அவர்களுக்கு உதவி செய்தார், வழக்கு நடத்தினார், அவர்களுக்கு கல்லூரி கட்டணம் கட்டினார். இதெல்லாம் இந்த சாதி சண்டைகளை மறந்து அனைவருக்குமான பொதுவானவராக மாறிப்போனார். இது அதற்கு பிறகு அவருக்கு அவருடைய செயலுக்கு மிகப்பெரிய முத்திரை பதித்தது அதுதான். இவரை பொறுத்தவரை புரசை ரங்கநாதனோடு ரியல் எஸ்டேட் பார்ட்னராக மாறி பல வழக்குகளில் சிக்கியிருந்த புரசை ரங்கநாதனுக்கு மோரையில் நடந்த கொலை உட்பட அத்தனை அந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் உறுதுணையாக இருந்தார், அவரோடு பங்குதாரராக இருந்தார், அவரோடு சேர்ந்து செய்தார். அவர் செய்கிற எல்லா செயலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் பொறுப்பு என்பதும் அந்த நேரத்திலே பேசப்பட்டது. அதற்காகவும் பல இடங்களிலே வசைபாடப்பட்டது, பல வழக்குகள் பதிவானது, பல நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. அதையெல்லாம் மீறி புரசை ரங்கநாதன் பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அபகரிப்பதற்கு கொலை குற்றவாளியாக மாறி குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இதன் பிறகு புரசை ரங்கநாதனும் ஆம்ஸ்ட்ராங் இருவரும் தொழில் பார்ட்னராக நெருக்கமாக இல்லாமல் இருவரும் விலகி போய்விட்டதாகவும் பேசப்பட்டது. ஆக அவர் மீது தொடர்ந்து பல விமர்சனங்கள், பல அவதூறுகள், இப்படி பல விஷயத்தில் தொடர்ந்து அவருடைய பெயர் அடிபட்டு கொண்டே இருந்தது. இறுதியாக ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ், இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக காவல்துறையைச் சேர்ந்த பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இவர் களம் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு வசூல் செய்து கொடுத்தார். அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலை, ஹாரிஸ், RK Suresh இப்படி பல பேர் ஒரு அணியாகவும், பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் ராஜசேகர் போன்றவர்களெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் தரப்பிலிருந்து 5000 கோடி ரூபாய் 1 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே பாதிக்கு மேற்பட்டவர் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, வட சென்னை போன்றவர்கள். அதன் காரணமாக இவர்களுக்கெல்லாம் பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு, இவர்களுக்கெல்லாம் இழப்பீடு பெற்றுக் கொடுப்பதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். இதன் விளைவாக, இந்த போராட்டத்தின் விளைவாக அவருக்கு பல எதிரிகளை சம்பாதிக்க வேண்டியிருந்தது. இந்த காலகட்டத்தில் ஆற்காடு சுரேஷ் பட்டினப்பாக்கத்தில் கொலை செய்யப்பட்டார். இப்படி கொலை செய்யப்பட்டதுக்கு நீங்கள் மாலைக்கண், அதாவது ஒத்தக்கண் ஜெயபால் தான் காரணம், அவருக்கு ஆம்ஸ்ட்ராங் பாதுகாப்பு அளித்தார் என்ற பெயரும் அடிபட்டது. இதனால் தான் என்னுடைய அண்ணன் பிறந்த நாளில் நான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தேன் என்று அவருடைய தம்பி நேரடியாகவே காவல்துறையினர் முன்னிலையில் அவர் இந்த செய்தியை அந்த குற்றவாளி தரப்பு சொல்லுகிறது. இருந்த போதிலும் ஆற்காடு சுரேஷ் கொலையில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு தொடர்பில்லை, அது ஜெயபால், மாலைக்கண் ஜெயபால் செய்தது. மாலைக்கண் ஜெயபாலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, ரியல் எஸ்டேட் தொடர்பும் இல்லை. எந்த தொடர்பும் இல்லாத பொழுது எப்படி ஆம்ஸ்ட்ராங் அவரை பயன்படுத்தி இருப்பார்? ஆனால் ஆம்ஸ்ட்ராங் தான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தார். அந்த காரணத்தினாலே ஆம்ஸ்ட்ராங்கால் ஏவி விடப்பட்டு தான் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டார் என்கிறது அவர் தம்பி தரப்பு. இப்படியான இரு தரப்பு விவாதங்களை ஒரு பக்கம் வைத்திருந்தாலும் கூட 5 வருட காலமாக ஆம்ஸ்ட்ராங் எந்த விதமான சண்டை சச்சரவுகள், வியாபாரங்கள், ரியல் எஸ்டேட்டுகள், கட்டை பஞ்சாயத்து இப்படி எந்த விதமான புகாரும் இல்லாமல் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர் புத்த மதத்தை தழுவியதற்கு பிறகு புத்த மத கோட்பாடுகளை இவர் பின்பற்றி வந்தார். அம்பேத்கர் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். இதெல்லாம் தான் இவரை 5 வருட காலம் அமைதியாக வாழ வைத்து பழைய எதிரிகளை எல்லாம் அரவணைத்து அவர்களுக்கெல்லாம் உதவி செய்து இழப்பீடுகளெல்லாம் அவருக்கு கொடுத்து இப்படி பல வகையில் உதவி செய்த காரணத்தினால் 5 வருட காலத்திலே அவருக்கு எதிரிகளே இல்லாமல் போய்விட்டார்கள். அந்த எதிரிகளை கூட நேசிக்கக்கூடிய பண்பு வந்து விட்டது. அதன் காரணமாக சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டார். 50 வயதை கடந்த பிறகு 50 வயதை கடந்த அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தைக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இப்படியெல்லாம் அவர் அமைதி வழியிலே திரும்பிய பிறகு ஏன் கொல்லப்படுகிறார்? காரணம், இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் தொழில், மிகப்பெரிய நில மாஃபியாக்கள் ஒளிந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு மாத காலம் அவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. காவல்துறை அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவர் துப்பாக்கி லைசன்ஸ் பெற்றிருந்தாலும் தேர்தல் காலமாக இருக்கிற காரணத்தினாலே துப்பாக்கியை அரசிடமிருந்து அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்கிறது ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, துப்பாக்கியை அவர் காரிலே பத்திரமாக வைத்திருந்தார். அதன் காரணமாக கொலையாளிகள் அவருடைய நடமாட்டத்தை கண்காணித்திருந்தார்கள். கண்காணித்து அவரை மிக எளிதாக வீழ்த்துவதற்காக வியூகம் வகுத்து அதில் அவர்கள் அவரை கொலை செய்து விட்டார்கள். ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் நிதி நிறுவன மோசடி 5000 கோடி. 5000 கோடியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள் தான், வடசென்னை போன்ற பகுதிகளில். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர் பெரிய நிவாரணம் பெற்றுக் கொடுத்தார். இந்த நிவாரணம் பெற்றுக் கொடுத்தவருடைய விளைவு இவர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இந்த கொலைக்கு பின்னணியிலே உள்ள மிகப்பெரிய சதி ஒளிந்திருக்கிறது. காவல்துறையும் இதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டது. காவல்துறையும் உளவுத்துறையும் செயலற்று போய்விட்டது என்கின்ற குற்றச்சாட்டு தான் இவருடைய கொலைக்கு பின்னணியிலே மறைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.